பாஸ்கம் இரண்டாம் வாரம் மே மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை நற்செய் வாசகம் புனித யோகா எழுதிய நற்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதினான்கு முடிய இயேசு அவர்களிடம் பலியும் உண்மையும் வாழும் நானே என் பலியாய் என்று

இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்து நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா என்னை காண்பது தந்தையை காண்பதாகும் அப்படி இருக்கும் என்று நீ எப்படி கேட்கலாம் நான் தந்தை எங்களும் தந்தை என்னும் இருப்பதை நீ நம்புவதில்லையா நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே நான் தந்தையினுள் இருக்கிறேன் தந்தை என்னுடன் இருக்கிறார் நான் சொல்வதை நம்புங்கள் என் வார்த்தையை பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களை பொருட்டாவது நம்புங்கள் நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார் ஏன் அவற்றை விட பெரியவற்றை செய்வார் ஏனென்று நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நீங்கள் என் பெயர் கேட்பதை எல்லாம் நான் செய்வேன் இவ்வாறு தந்தை மகன் வழியாக மாற்றி பெறுவார் நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் ஆண்டவே அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்குகள்